Hello friends, welcome back to VM லைசஸில். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம சாரு ஃபேஷன் டிசைன்ஸ்லேருந்து நமக்கு வந்து சுடிதார் காம்போ மாதிரி, அதாவது மாம் அண்ட் டாட்டர் காம்போ அனுப்பிவிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. நம்ம என்ன மாடல் கேட்குறோமோ அதே மாதிரில பெர்ஃபெக்டாக தைச்சி தராங்க. ஸோ அது மட்டும் இல்லை, ஆரி ஒர்க்கு, அப்புறம் சாரி கன்வெர்ட் இன்ட்டு சுடிதார் இல்லை ஃப்ராக், நீங்கள் என்னென்ன டைப்பில் வேணுமோ அந்தந்த டைப்பில் மாடலாக தைச்சி தராங்க. சூப்பராக காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. காசு கம்மியான ரேட்டில் ஆரி ஒர்க்கு, லேஸ் ஒர்க்கு, அப்புறம் மாடல் ஃப்ராக்ஸு, அனார்கலி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த காஸ்ட் வைஸில் பார்க்கும்போது நிறைய இருக்குது, சூப்பராக இருக்குது, கம்மியான ரேட்டில் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வெளியூரில் இருந்தீங்கன்னா கொரியர் சர்வீஸ் பண்ணி நீங்கள் அட்ரஸ் அளவு கொடுத்துட்டிங்கன்னா போதும், அவங்களே ஸ்டிச் பண்ணி தந்துடுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டனை கிளிக் பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி காம்போ வேணுன்னா நீங்கள் கீழே.